என்னை ஈன்று தன்னை உருக்கி என்னை வளர்த்து ஆளாக்கிவிட்ட என் தாயே, தாய் நிலமே, தாய் நிலத்து உறவுகளே, என் தலை சாய்த்த வணக்கங்கள். உம் வளர்ந்து வரும் நவீனத்துவம் இன்றைய இளைய தலைமுறையினை நல்வழிப்படுத்துகிறதா இல்லையா என்ற பட்டிமன்றத்தினை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற மதிப்புக்குரிய நடுவர் அவர்களே, தலம் நல்வழிப்படுத்துகின்றது என்ற அணியின் சார்பாக என்னோடு வாதிட வந்திருக்கின்ற பேச்சாளர்களே, இல்லை என்று வாதிட வந்திருக்கின்ற எதிர்த்தரப்புவாதிகளே, புலக்கண்ணியர்களே, அனைவருக்கும் இனிய இந்நேர வந்தனங்கள். நான் முதலில் சில கருத்துக்களை கூறிவிட்டு அண்ணனின் கருத்துக்களுக்கு சில பதில்களை கூறலாம் என நினைக்கின்றேன். அந்த வகையிலே என்னுடைய முதலாவது கருத்து என்ன என்றால், முதலில் நாங்கள் ஒரு இளைய தலைமுறையை நல்வழிப்படுத்துவது என்பதை பார்ப்போமே ஆனால் நல்வழிப்படுத்த முடியும் முதலாவது ஆன்மீகத்தினூடாக. நான் சொல்கிறேன், நான் அம்மனோடு பேஸ்புக்கில் ஃப்ரெண்டா இருக்கிறேன். அந்த அளவுக்கு எங்களுடைய நவீனத்துவம் வந்து எங்களை நல்ல நிலைக்கு கொண்டு வந்து விட்டிருக்கின்றது. நாங்கள் எங்களுடைய உணர்வுகளை கோயில்களுக்கெல்லாம் இப்போது சமூக வலைத்தளங்கள் இருக்கிறது, கோயில் நிகழ்வுகளை பகிர்ந்து கொள்கின்றோம். நாங்கள் எங்கே இருந்தாலும் ஆலய தரிசனங்களை கண்டு கொள்கின்றோம். அதனூடாக எங்களுடைய மனங்கள் நிறைய மன அமைதி அடைகின்றது. அவற்றின் ஊடாக வந்து எங்களுடைய தலைமுறை வந்து நல்ல ஒரு வழியிலே சென்று கொண்டிருக்கின்றது. நிறைய இளையவர்கள் நல்ல அண்ணன் சொன்ன மாதிரி இல்லாம பேட்டியோட சாரியோட கோயில்ல நின்று தங்களுடைய அந்த பதிவுகளையும் விடுறதோட தங்களுடைய மனத்தை அந்த இடத்துக்கு போனாலே ஒரு ஆலயம் ஆன்மா லயப்படும் இடம் என்று சொல்லுவார்கள். அங்கு சென்றாலே அந்த ஆன்மா வந்து ஒரு நல்ல ஒரு அமைதியான நிலையை ஏற்படுத்திவிடும். அந்த வகையிலேயே நாங்கள் அந்த நவீனத்துவம் வந்து எங்களுக்கு ஆலயம் செல்ல வைக்கிறது. அதே நேரம் அந்த ஆலய நிகழ்வுகளை நாங்கள் வீட்டில் இருந்தோ அல்லது நிற்கின்ற இடங்களில் நின்றோ காணக்கூடியதாகவும் தரிசிக்கக்கூடியதாகவும் எங்களை வழிநடத்துகின்றது என்றது என்னுடைய வாதமாக இருக்கின்றது. அதையும் தாண்டி கல்வி கல்வி கல்வியை சொல்லுவோமே ஆனால் நாங்கள் கல்வியை பொறுத்தவரை நாங்கள் சர்வதேச ரீதியான அளவிலேயே எங்களுடைய கல்வியை எங்களுடைய பிள்ளைகள் பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு நவீனத்துவம் தான் முக்கிய காரணமாக அமைகின்றது. அவர்களுடைய தேடல்களாக இருக்கட்டும், அவர்கள் தாங்கள் கற்கின்ற ஊடகங்களை தெரிவு செய்வதாக இருக்கட்டும், கற்கின்ற மொழி கூட எதுவாக இருந்தாலும் அவர்கள் வந்து தாங்கள் தங்களுடைய கல்வியை சர்வதேச தரத்திலேயே கற்பதற்கு எங்களுக்கு நவீனத்துவம் உதவுகின்றது. ஆகவே எங்களுடைய இளையோரை வந்து நவீனத்துவம் நல்ல நிலையிலே வழிநடத்துகின்றது என்பதுதான் என்னுடைய வாதமாக இருக்கிறது. அதை விடவும் புரிந்துணர்வுடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நான் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். அண்மையிலே ஒரு இடமாற்ற கோரிக்கை கிடைத்தவுடன் வீட்டுக்கு போய் நான் கவலையா போனேன். அம்மாவுக்கு ரான்சரடா தூர போறேன் என்ற மூத்த மகன் ஓடி வந்தார். அவருக்கு பத்து வயசு. என்னம்மா ரான்சராண்டு ஆச்சரியமா கேட்டார். நான் சொன்னேன், யோசிக்காதே அப்பன், போய் வரக்கூடிய இடம் தான்.
நான் என்னடா கவலைப்படுறியோன்னு கேட்க, இல்ல இல்ல வந்த ஆன்சர் கண்டிகாலி என்று வந்திருந்தா ஒரு கிழமைக்கு வந்திருக்க மாட்டீரன். அந்த அளவு தூரம் வந்து எங்களுடைய பிள்ளைகள் வந்து உலக விடயங்களை விடயங்களாக இருக்கட்டும், நடைமுறையில இருக்கிற நாளாந்த நடவடிக்கைகளை புரிந்து கொண்டு வாழக்கூடியவர்களாக இந்த நவீனத்துவம் வந்து அவர்களை வளர்த்திருக்கிறது என்றுதான் என்னாலே கூறக்கூடியதாக இருக்கும். அதை விடவும் இன்னொரு சம்பவத்தை சொல்லோடு, நாங்கள் எல்லாம் அந்த அம்மாக்களோட இருக்க அம்மா இறந்துருவேன் ஒரு வசனத்தை எடுத்தா நாங்க இந்த வயசுலயும் அழுவோம், ஐயோ அப்படி ஒண்ணு நடந்துடக்கூடாது. ஆனால் அவர்கள் எல்லாம் அப்படி இல்லை, நல்ல சிறுவர்களாக இருப்பார்கள். ஆனால் அவற்றை எல்லாம் தாங்கள் தங்களுடைய ஊடகங்கள் ஊடாகவோ வாசிக்கின்ற விடயங்கள் ஊடாகவோ நாளாந்த செய்திகள் ஊடாகவோ வாசித்து உணர்ந்து கொண்டு, ஆஹ் இப்ப என்ன வயசு, நீ அப்ப இத்தனை வயசு மட்டும் இருப்பீரண்டா நான் இத்தனை வயசுக்கு வந்துருவேன் என்ற அளவுக்கு அவர்கள் எங்களோடு உரையாடுகின்றது போது பார்க்க உம் அவர்கள் வந்து எங்கள் எங்கள் நவீனத்துவம் வந்து அவர்களை ஒரு நல்ல ஒரு ஆளுமையானவர்களாக வளர்க்கிறதாகவே எங்களால் புரிந்து கொள்ளக்கூடிய புரிந்து கொள்ளக்கூடியதாகவும் இருக்கின்றது. அதை விட எங்களுடைய நடுவர் அடிக்கடி கூறினார், மல்லாவியில் கற்றவர்கள் மல்லாவியில் கற்றவர்கள் என்று. நானும் என்னுடைய இடை இடைநிலை கல்வியை மல்லாவி மத்திய கல்லூரியிலே தான் கற்றிருந்தேன். நாங்கள் தமிழால் இணைந்தோம், கல்லூரியால் இணைந்தோம், ஆனால் நாங்கள் போதையால் இணையவில்லை. எங்களை இந்த நவீனத்துவம் இன்றைக்கு பல நாடுகளில் இருந்து ஒன்றாக இணைந்து ஒரு பட்டிமன்றத்தை நடத்துவதற்கு உரிய ஒரு ஏற்பாட்டை இந்த நவீனத்துவம் தானே எங்களுக்கு வழங்கி இருக்கின்றது. நல்ல வழியைத்தானே அது செய்திருக்கின்றது. நாங்கள் நாங்கள் சொல்கின்ற நாலு விடயங்கள் நல்ல வழியில் மற்றவர்களுக்கு போய் சேருதென்றால் அந்த நவீனத்துவம் எங்களுக்கு நல்லதைத்தான் செய்கின்றது என்பதுதான் என்னுடைய வாதமாக இருக்கின்றது. அதையும் தாண்டி நாங்கள் சமையல் அறையில் இருந்து இடைவெளியை பெற்று சனி ஞாயிறு தினங்களில் கூட இவ்வாறான நிகழ்வுகளில் கடமைகளையும் தாண்டி ஈடுபடுகின்றோம் என்றால் எங்களுக்கு அந்த இடைவெளியை அல்லது அந்த நேரத்தை தந்தது நவீனத்துவம் அல்லவா? அதை குறைத்து எடை போடலாமா? நாங்கள் இன்னுமே உரல்ல மாவுடிச்சு புட்டை வச்சு கொண்டு இருந்தா இன்றைக்கு புட்டுத்தான் அவிக்கலாம், பட்டிமன்றம் பேசலாது. நீங்கள் அதுகளையும் கொஞ்சம் கவனத்தில் எடுக்கணும் என்றதுதான் என்னுடைய வாதமாக இருக்கின்றது. மற்றது நல்ல பல சிந்தனைகள், நல்ல ஆக்கப்பூர்வமான எண்ணங்கள், வாசிப்பு பழக்கங்கள் எல்லாத்தையுமே வந்து எங்களுக்கு இந்த நவீனத்தினூடாக எங்களுக்கு செய்யக்கூடியதாக இருக்கிறது. எங்களோட சிந்தனை தான் எதை நோக்கி போகிறது என்பதே தவிர நவீனத்துவத்தில எதுவுமே இல்லை என்பது இல்லை. நாங்கள் என்ன புத்தகத்தையோ என்ன வாசிக்க வேண்டிய விடயத்தையோ நாங்கள் தேடி வாசிக்கக்கூடியதாகவோ எழுதக்கூடியதாகவோ வந்து நவீனத்துவம் வளர்ந்திருக்கிறது என்றுதான் என்னுடைய வாதமாக இருக்கிறது. அதை விடவும் ஆவணப்படுத்தல், உண்மையிலேயே வரலாறுகள் வந்து மூடி மறைக்கப்படுவதும் திரிவுபடுத்தப்படுவதும் வந்து இயல்பாக இருக்கின்றது. உண்மையிலேயே எங்களுடைய வரலாறு நாங்கள் அழிந்து போன இனமாக வந்து விடுவோமோ என்று நாங்கள் எதிர்பார்த்தாலும் கூட அழிய விடாமல் எல்லா நாடுகளிலும் எங்களுடைய வரலாறுகளை அண்மை சகோதரி பேசும்போது சொன்னார், எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு அவ்வளவு உணர்வு பூர்வமான எண்ணங்கள் இருக்கின்றது. எங்களுடைய வரலாறுகள் திரிவுபடுத்தப்படாமல் எங்களுடைய வீர வரலாறு என்றுமே வாழ்ந்து கொள்ளக்கூடியதாக எங்களுக்கு இருக்கிறது என்றால் அந்த நவீனத்துவம் தான் எங்களுக்கு அவ்வாறான ஒரு வாய்ப்பை வழங்கி இருக்கிறது என்பதும் என்னுடைய வாதமாக இருக்கிறது. அதை விடவும் ஆடை அணிகலன்கள், ஆடை அணிகலன்களை பொறுத்தவரை இப்ப நிகழ்வுகளை பார்ப்பீர்களே ஆனால் ஒரே மாதிரியான சேலை அணிவார்கள், ஒரே மாதிரியான வேட்டி அணிவார்கள். அந்த குடும்பங்களே நல்ல ஒரு மரபு ரீதியான அந்த ஆடைகளை அணிந்து நவீனத்துவத்தினூடாக தங்களுடைய படங்களை எடுத்து காட்சிப்படுத்தி மகிழ்வதைத்தான் நாங்கள் காண்கின்றோமே தவிர அஹ் நவீனத்துவத்தால் எங்களுடைய ஆடை அணிகலன்கள் அவ்வளவு மோசமாக சீரழிந்ததாக நான் பார்க்கவில்லை. அதை விட நான் நினைக்கிறேன் அண்ணா சிலவுல கோமாவில இருந்தாரோ தெரியாத அந்த என்ன சோர்ஸ் கிழிச்சபடியனையும் பிளவுஸ காணாத அக்காவையும் தான் அடிக்கடி கதைச்சு கொண்டிருந்தார். அவியலை எல்லாம் தாண்டி அழகாக சேலை உடுத்து பெண்கள் சமூக வலைத்தளங்கள்ல வலம் பெருகிடம் எங்கட ஏஐ கூடி எங்கட ட்ரெடிஷனலான பெண்கள் பேசுற மாதிரி நான் அடிக்கடி ஆதங்கப்படுவதுண்டு. நாங்கள் இயல்பாக பேச்சு திறமையை வச்சிருந்தாலும் ஏஐல வடிவான பொம்பளை பிள்ளைய பேசி இனமே எங்கட பேச்சு யார் பார்க்க போயினோம். உண்மையில அவ்வளவு தூரம் எங்களுடைய ஆடை அணி அணிகலன்களாக இருக்கட்டும் அல்லது எங்களுடைய வெளிப்படுத்துகின்ற விடயங்களாக இருக்கட்டும், நவீனத்துவம் வந்து நல்ல வழியில அவற்றை வெளிப்படுத்துகின்றதுதான் என்னுடைய வாதமாக இருக்கிறது. அதை விடவும் இப்ப கணவன் மனைவி பிள்ளைகளுக்கு இடையிலான அந்நியோன்யங்கள் எல்லாருமே சமூக வலைத்தளங்களோ அல்லது முகப்புத்தகங்களோ ஊடாக ஒருவருடைய பிறந்த தினத்தை அவ்வளவு அழகாக கவிதை எழுதி வாழ்த்துவார்கள். இப்ப எல்லாருமே கவிஞர்கள். எல்லா முகப்புத்தகத்திலையும் வைஃபை பற்றி ஒரு கவிதை அல்லது ஹஸ்பண்டை பற்றி ஒரு கவிதை, பிள்ளையை பற்றி ஒரு கவிதை அழகாக தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துவார்கள். அதை பார்க்கிற உறவுகள் அதை இன்னும் வாழ்த்துவார்கள், கொண்டாடுவார்கள், மகிழுவார்கள். அந்த ஒரு நல்ல வாய்ப்புகளையும் எங்களுடைய நவீனத்துவம் தான் வழங்கியது என்பதுதான் என்னுடைய வாதமாக இருக்கிறது. அதையும் தாண்டி அண்ணன் சொன்னார் பிக் பாஸ் சீரழிக்குதுண்டு. நான் நினைக்கிறேன் பிக் பாஸ்ல வந்து முதலாவது நாள் கமலஹாசன் பேசிக்க அந்த நிகழ்வில நான் பார்த்திருந்தேன். நல்ல ஒரு விடயத்தை அதுல கூறியிருந்தார். ஒரு பிள்ளைன்ற அந்த பிஹேவியர் வந்து ஏழு வயசுக்குடையில எழுபது வீதம் வளர்ந்துடும். அதாவது அது இந்த மரபணு கூடாகவும் வாழ்கின்ற சூழலுக்கு ஊடாகவும் வந்து எழுபது வீதமான பிஹேவியர் வந்து அதுக்குள்ள புகுத்தப்பட்டிருக்கும். அந்த மற்ற முப்பது வீதத்தை வைத்துக் கொண்டுதான் நாங்கள் நல்லவராக, கெட்டவராக, கோபக்காரராக, பிடிக்காதவராக, பிடித்தவராக வந்து எங்களால மாறிக்கொள்ள முடியும். இருந்தாலும் ஒரு நூறு நாட்களை தாண்டி ஒரு மனிதரால் நூறு நாட்களுக்கு ஒரு விடயத்தை ஒரு நடிப்பாக வெளிப்படுத்த முடியாது. அவருடைய உண்மையான பிஹேவியர் வந்து அதுல வெளிப்படும் என்ற ஒரு நல்ல கருத்தை கூறியிருந்தார். வெறுமனே அங்க நடக்கிற சின்ன சின்ன முரண்பாடுகள், பக்கத்து வீட்டு சண்டையை நாங்க பார்க்காம எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கிற நல்ல விடயங்களை பார்ப்போமே ஆனால் அவை வந்து எங்களுக்கு நல்ல கருத்துக்களை வழங்கும் என்றதை கூறிக்கொள்றதோடு சமூக வலைத்தளங்கள் வந்து களவாடப்படுகிறது தகவல்கள் என்று கூறினார். அதே நவீனத்துவம் வந்து எங்களுக்கு அதை எப்படி பாதுகாப்பாக அதை எங்களுடைய தரவுகளை பேண வேண்டும் என்பதையும் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறது. நவீனத்துவத்தில் நாங்கள் தினமும் வளர்ந்து கொண்டிருக்க வேண்டும். அவை அவற்றோடு நாங்கள் எங்களையும் வந்து வளர்த்து கொண்டிருக்க வேண்டும். அந்த கருத்தையும் இதுல கூறுவதோடு எங்களுடைய மருத்துவம் நவீனத்துவத்தினால நல்ல வளர்ச்சியை கண்டிருக்கு. நாங்கள் எங்களுடைய ஆயுட்காலத்தை நீண்ட காலம் வாழ்வதற்கு ஏற்ற வகையில் எங்களுடைய உடல் உள ஆரோக்கியத்தை பேணக்கூடிய வகையிலும் எங்களுக்கு நவீனத்துவம் இந்த வாய்ப்புகளை வழங்கி இருக்கின்றும் கூறி இந்த அரிய பட்டிமன்றத்தில் என்னையும் இணைத்து இந்த வாய்ப்பை தந்தமைக்காக PULAKKAN-னுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.